நடிகர் கமல்ஹாசன் கட்சி தொடங்கினால் வரவேற்பதாக தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் திருநாவுக்கரசர் தெரிவித்திருக்கிறார். சென்னை கீழ்ப்பாக்கத்தில் பேராயர் இஸ்ரா சர்க்குணத்தின் பிறந்தநாள் விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. அதில் கலந்து கொண்ட போது செய்தியாளர்களை சந்தித்து பேசிய திருநாவுக்கரசர், சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சிகளுக்கு போதுமான வாய்ப்பு அளிக்கப்படுவதில்லை எனவும் இந்த அரசாங்கம் மீண்டும் ஆட்சிக்கு வராது எனவும் குறிப்பிட்டார். ட்விட்டரில் இருந்து வெளியேறியது குறித்து குஷ்புவிடம்தான் கேட்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். மேலும் நடிகர் கமல்ஹாசனை தனிப்பட்ட முறையில் அமைச்சர்கள் தரக்குறைவாக பேசுவது தவறு எனவும், பொதுமக்கள் யாரை ஆதரிக்கிறார்களோ அவர்தான் முதலமைச்சராக முடியும் என்றும் கமல்ஹாசன் கட்சி தொடங்கினால் வரவேற்பதாகவும் திருநாவுக்கரசர் தெரிவித்திருக்கிறார்.
நண்பர் ரஜினிகாந்த் அவர்களோ கமலஹாசன் அவர்களோ யார் வேணாலும் கட்சி ஆரம்பிக்கலாம். மக்கள் ஆதரித்தா முதலமைச்சராக வரலாம். அது மக்கள் தான் முடிவு செய்யணும். கட்சி ஆரம்பிக்கிற உரிமை எல்லாருக்கும் இருக்குது. அப்படி அவர் ஆரம்பிப்ப ஆரம்பித்தாரானால் அதுவும் வரவேற்புக்குரியது. தமிழ்நாடு காங்கிரஸ் சார்பில் வரவேற்கிறேன். ஏன்னா அவங்க அப்பாவே ஒரு காங்கிரஸ் தியாகி. அவர் சுதந்திர போராட்டத்தை, கமலஹாசன் அவருடைய தந்தையார் சுதந்திர போராட்ட தியாகி, ராமநாதபுரத்தை சார்ந்தவர், பரமக்குடியை சார்ந்தவர், தமிழ்நாட்டை சார்ந்தவர். இங்கே வந்து தமிழ்நாட்டில் சுதந்திர போராட்டத்துக்காக போராடின ஒரு தியாகியுடைய மகன் கமலஹாசன். அதனால் எல்லாருக்கும் இருக்கிற உரிமை அவருக்கும் இருக்குது. அதனால் கமலஹாசன் அவர்களோ ரஜினிகாந்த் அவர்களோ யார் வேணாலும் கட்சி ஆரம்பிக்கலாம். ஆரம்பித்தால் வரவேற்போம், நல்லது தான்.